ஹாய், இப்போ வந்து ஷாப்பிங் போயிட்டு வந்தோங்க. இங்கே எங்கள் ஊரில் இருக்க ரிலையன்ஸ் மாலுக்கு தான் போயிட்டு வந்தோம். அங்கேருந்து இப்போ பாப்பா கூட விளாண்டுட்டு இருக்கா பாருங்க. அந்த பால் காட்டு, பால் இரமா, இந்த பால் இரு இரு, வை வை வை, நான் பார்த்துக்கிறேன், நீ கம்முனு இரு. ஆ, நீ விளாடு போ. அந்த மாதிரி நல்லா ஆஃபர் சொல்லி போயிட்டு பை ஒன் கெட் ஒன்லாம் ஆஃபர் போட்டிருந்தான். அதான் போய் பார்த்துட்டு வந்தோம். என்னென்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். டார்க் ஃபண்டாஸ்டிக் இந்த பிஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி rate. Buy one get one offer இது. இதே மாதிரியே ரெண்டு பாக்ஸு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிங்க் பாக்ஸ், ஏதாவது ஒரு ஜூஸ் இந்த மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு போகலாம்.
ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ்ல குடிக்கலாம்.
ஆமாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா தசானம் சாம்பிராணி இது. நெக்ஸ்ட்டு எக் ட்ரே. இது வந்து பார்த்திங்கனாக்கா 99 ருபீஸ் தான். ஒரு இதில் 8 முட்டை வைக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு பாக்ஸ் இருக்குது. இதில் 8 8 16, 16 முட்டை வைக்கலாம் அட் அன் டைம் இதில். அடுத்தது இந்த கெலாக்ஸ். இது வந்து ஒரு நட்ஸுங்க. இது வந்து பாலில் இந்த மாதிரி போட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு ஹெல்த்தான ஒரு இது. Crunch nuts and seeds crunchy இது.
பெரியக்கலாம்.
இது ஒன்று வாங்கிட்டு வந்தோம். இதுவும் வந்து ரொம்ப ஆஃபர் தான், கம்மி ரேட் தான் இதுவும். அப்புறம் இருமா.
இன்னொரு சோப்பு.
அப்புறம் இந்த பேண்டு, இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லி இந்த பேண்டு ஒன்று. ஏன்னா பாப்பா இருக்கா, அதுக்காக.
எனக்கு.
உனக்கும் தான். அப்புறம் வந்து 1 கிலோ புளியே வந்து பார்த்திங்கன்னா 80 ருபீஸ் தான். நல்லாயிருக்கு புளி, நல்லா சூப்பராக இருந்தது. அதனால் 1 கிலோ புளி. மெயினே தான். இங்கே பாருங்கள், சாக்கோஸ் பெருசு, ரொம்ப பெருசு.
எதுக்கு சும்மா?
பாப்பாவுக்கு தான் பாலில் போட்டு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக. இது வந்து பார்த்திங்கனாக்கா 5 கேஜின்னு நினைக்கிறேன். ஆமாம், 5 கேஜி தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 300 சம்திங் தான். அதனால் இதுவும் வாங்கிட்டு வந்தாச்சு. சரி டக்குன்னு பாப்பாவுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு. அடுத்தது இது வந்து நொய் இட்லி அரிசி. இது வந்து நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் இந்த நொய் இட்லி அரிசி 1 கிலோ 40 ருபீஸ் தான். 2 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்குதுன்னா இதே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய், அவ்வளோதான். இதுதாங்க வாங்கிட்டு, அவ்வளோதாங்க வாங்கிட்டு வந்தது. ரொம்ப கம்மி தான். இது எல்லாமே சேர்த்து 1300 தான் ஆச்சு. நல்லா ஒர்த்தானது தான். அதனால் இந்த மாதிரி ஆஃபர் போட்டாக்கா கண்டிப்பாக நீங்களும் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இது என்னது?